gummidipoondi ரோட்டரி சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆளுநர் வழங்கினார். சர்வதேச அளவில் முதன்மை கொண்டு நிறுவனமான ரோட்டரி சங்கத்தின் ஒரு அங்கமான கும்மிடிப்பூண்டி தொழிற்பேட்டையில் ரோட்டரி சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்கும் விழா பெத்திக்குப்பத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் மகளிர் நிர்வாகிகள் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து விழாவை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி தொழிற்பேட்டை ரோட்டரி சங்கம் சார்பில் கடந்த ஆண்டில் பல்வேறு பகுதிகளில் மாணவர்கள் மற்றும் கிராம மக்களுக்கு செய்த சேவைகளை குறித்து ஒளிப்படம் மூலம் எடுத்துரைக்கப்பட்டது. இதனையடுத்து கடந்த ஆண்டு தலைவர் ராஜகோபால் இந்த ஆண்டு தலைவராக பதவியேற்கும் வெங்கடேஷ்குமாருக்கு முறைப்படி பொறுப்புகளை வழங்கினார். வெங்கடேஷ்குமார் தலைவராக பொறுப்பேற்றதை தொடர்ந்து அவருடன் புதிய செயலாளர் தனசேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பதவியேற்றனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற மாவட்ட ஆளுநர் சரவணன் புதிதாக பொறுப்பேற்ற நிர்வாகிகள் வாழ்த்தி பேசினர். பின்னர் மாவட்ட ஆளுநர் சரவணனுக்கு புதிய தலைவராக பொறுப்பேற்ற வெங்கடேஷ்குமார் நினைவு பரிசை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ரோட்டரி சங்கத்தின் ஒரு அங்கமான அனைத்து சங்கத்தின் நிர்வாகிகளும் ஆர்சிசி நிர்வாகிகளும் பொறுப்பேற்று கொண்டனர். பல்வேறு பகுதிகளில் ரோட்டரி சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட சிறப்பு முகாமில் தையல் பயிற்சி முடித்த இருபத்தோரு பெண்களுக்கு சான்றிதழ்களை வழங்கப்பட்டது. மேலும் கல்லூரி மாணவர் ஒருவருக்கு கல்வி கட்டணத்தை ரோட்டரி சங்க நிர்வாகிகள் வழங்கினார். இவ்விழாவில் ரோட்டரி சங்கங்களின் சேர்ந்த நிர்வாகிகள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Board members K. Jayarangan, son of
R S madam, உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
கிளப் சார்பாக நான் வந்து நம்ம டிஜிக்கும் அந்த மூணு present.
Beneficiaries.
இவங்க சன் டாட்டர்.
Yeah.